பாருங்கள், பால் பாயாசத்துக்கு நான் 1 லிட்டர் பாலை நல்லா இந்த அளவுக்கு சுண்ட வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அரிசியை நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நீங்கள் இந்த பாலோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இந்த பால் இன்னும் நல்லா கொதிக்கணும். இந்த சாதத்தோடையே நல்லா சுண்டணுங்க பால். இந்த அரிசி பாயாசம், பால் பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரிசியை இன்னொரு விதமாகவும் செய்யலாம். அரிசியை வறுத்து அதை ரவையாக உடச்சி கூட பால்லேயே வேக வைக்கலாம். அது ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு நீங்கள் சாதத்தை நல்லா குழைய வெடித்து அதிலிருந்து நிறையலாம் ரைஸ் எடுக்க வேண்டாம். 1 டேபிள் ஸ்பூன் இருந்தாலே இது வந்து நல்ல சுவையாக இருக்கும். அதனால் அரிசியை நிறைய போடக்கூடாது. 1 டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன், இதுதான் அளவு. சாப்பிடும் போது நல்லா உங்களுக்கு நடுவில் நடுவில் தட்டுப்படும். இல்லைன்னா அப்படியே ஃபுல்லுமே அரிசி பாயாசம் மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கணும். நான் உங்களுக்கு இதை நல்லா கொதித்த பிறகு காட்டுறேன். பால் பாயாசத்துக்கு முந்திரியும் திராட்சையும் நெய்யில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பால் பாயாசத்துக்கு பால் பாருங்கள், அரிசியும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் சர்க்கரையை ஆட் பண்ணலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. இது பாலில் நல்லா அரிசி வந்து ஆல்ரெடி வேக வச்ச அரிசி தான். பட் ஆனால் பால் வந்து நல்லா சுண்ட காயணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நான் 1/2 கப் சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் இதில் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். இதை நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா கலக்கி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பால் பாயாசத்துக்கு முந்திரி திராட்சைலாம் எதுவுமே தேவைப்படாது. பட் இருந்தாலும் போட்டால் நல்லாயிருக்கும். வெறும் ஏலக்காய் பொடி, குங்குமப்பூ கலந்தாலே இந்த பாயாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். சர்க்கரை கரைஞ்சதும் நாம் ஏலக்காய் பொடி தூவி குங்குமப்பூ போட்டு நம்ம நிறுத்திடலாம். நான் கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கேன். நான் அதையும் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது நல்லா இருக்குங்க இந்த பால் பாயாசம். பாருங்க, அரிசி வந்து தெரியவே இல்லை பாருங்க.
இந்த மாதிரி தான் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது. இப்போ நான் ஏலக்காய் சேர்த்துறேன். ஏலக்காவும் குங்குமப்பூவும் சேர்க்குறேன். ஏலக்காவும் குங்குமப்பூவும் சேர்த்தாச்சு. இப்போ நான் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையும் போட்டுடுறேன். இது வந்து தேவைப்படாது, பட் நான் தான் போடுறேன். நீங்கள் வெறும் ஏலக்காவும் குங்குமப்பூ போட்டிங்கனாலே ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, பால் பாயாசம் ரெடி. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நிறைய செய்யணுன்னா நிறைய பால் யூஸ் பண்ணுங்கள். பட் ஆனாலும் அப்பவும் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அரிசி தான்.